SREE MOTIVATION YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போட வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை, விழிப்புடன் இருக்க வேண்டும். ஒரு ஊர்ல வியாபாரி ஒருத்தன் வாழ்ந்துட்டு வந்தான். தனது ஊரில் இருந்து தினமும் சரக்கு மூட்டைகளை கொண்டு சென்று பக்கத்து ஊர் சந்தையில விற்பதுதான் அவனுடைய தொழில். இதற்காக மாட்டு வண்டி ஒன்றை அவன் வச்சிருந்தான். ஒரு நாள் அவன் வண்டியில பூட்டும் மாடு அவன்கிட்ட வந்து, எஜமா, ரெண்டு ஆண்டுகளாக நான் உங்ககிட்ட வேலை செய்கிறேன். ஆனா நான் செய்யும் வேலைக்கு நீங்க எனக்கு சாப்பிட கொடுக்கும் புற்களின் அளவோ ரொம்பவும் குறைவு. தயவு செய்து எனக்கு நீங்க கொடுக்கும் புல்லின் அளவை அதிகரிக்கணும் அப்படின்னு கேட்டுச்சு. மாடு சொன்னதை கவனமாக கேட்ட வியாபாரி, மாடே, நீ கடினமாக உழைப்பது உண்மையே. ஆனா பக்கத்து வீட்டுக்கார மாடு இருபத்தஞ்சு மூட்டைகளை தன் வண்டியில சுமக்குது. ஆனா நீயோ தினமும் இருபது மூட்டைகளை மட்டுமே சுமந்துட்டு போற. நீ அதிக மூட்டைகளை சுமந்தா உனக்கு புல்லின் அளவை அதிகரிப்பதை பத்தி நான் யோசிக்கிறேன் அப்படின்னு சொன்னான் அந்த வண்டிக்காரன். பக்கத்து வீடு மாடு பஞ்சு மூட்டைகளை மட்டுமே சுமக்கிறது அப்படிங்கிறது தெரியாம இந்த மாடும் அதிக மூட்டைகளை சுமக்கிறதுக்காக ஒப்புக்கொண்டது. இப்படியே ஓராண்டு சென்றது. மாடு மீண்டும் சென்று வியாபாரி கிட்ட புல்லின் அளவை அதிகரிக்க கேட்டுச்சு. அதற்கு வியாபாரி, மாடே, அதிக வாரம் ஏற்றியதால நம்முடைய பழைய வண்டி பழுதாயிடுச்சு. அதனால நான் இப்பொழுது புதிய வண்டியை செய்ய சொல்லியுள்ளேன். அதற்கு ஆகும் செலவை வேற நான் பார்க்கணும். இன்னும் சற்று நாள் பொறுத்துக்கோ, நான் புல்லின் அளவை நிச்சயமா அதிகரிக்கிறேன் அப்படின்னு சொன்னான். வேறு வழியின்றி மாடும் அதுக்கு ஒத்துக்கொண்டது. புது வண்டி வந்த ஆறு மாதங்களுக்கு பின் மாடு மீண்டும் வியாபாரி கிட்ட சென்று வழக்கமான கோரிக்கையை வச்சுது. இப்போது வியாபாரி, மாடே, இப்போவெல்லாம் உன்னுடைய வேகம் மிகவும் குறைஞ்சி போச்சு. பக்கத்து ஊருக்கு செல்ல முன்பை விட நீ அதிகமா நேரம் எடுத்துக்கிற. அதனால தான் வியாபாரம் செய்யக்கூடிய நேரம் குறைஞ்சி போச்சு. எனவே உனக்கு அதிக புல் தருவது இப்போதைக்கு சாத்தியமில்லை அப்படின்னு சொன்னான். கோபமடைந்த மாடு, எஜமா, இந்த புது வண்டியின் பாரம் பழைய வண்டியின் பாரத்தை விட அதிகமா இருக்கு. இந்த கணத்தையும் சேர்த்து இழுக்க வேண்டியதாலேயே என்னால முன்பு போல விரைவாக செல்லவே முடியல அப்படின்னு சொல்லுச்சு. அதற்கு வியாபாரி, மாடே, நீ என்ன காரணம் சொன்னாலும் உன்னால் எனக்கு அதிக லாபம் பெற்றுத்தர முடியல. நான் உன் மேல ஏற்றும் மூட்டைகளின் எண்ணிக்கையை வேண்டுமானா குறைச்சிக்கிறேன். ஆனா நீ அதிகமா புல்லு கேட்காத அப்படின்னு அவன் சொன்னான். தன் இத்தனை ஆண்டு உழைப்பும் வீணாகி விடும் அப்படின்னு பயந்த மாடு, வேண்டாம் எஜமா, நான் எப்படியாவது வேகமாக சென்று உங்களுக்கு அதிக லாபத்தை பெற்று தர்றேன் அப்படின்னு சொல்லி கூறிச்சு. மறுநாள் முதல் மாடு தன் சக்தி எல்லாத்தையுமே திரட்டி வேகமாக ஓடவும் ஆரம்பிச்சது. பாவம், மீண்டும் முன்பு எடுத்துக்கொண்ட அதே நேரத்திலேயே பக்கத்து ஊருக்கு சென்று வியாபாரியை சேர்க்க தொடங்கியது. ஆனா மிக கடுமையான உழைச்சதால ஒரே மாதத்துல நோயுற்று படுத்த படுக்கையாச்சு அந்த மாடு. வழக்கமாக சாப்பிடும் புல்லை கூட அதனால சாப்பிடவே முடியல. சில நாட்கள் கழிச்சு வியாபாரி, மாடே, உன்னை நல்ல விலைக்கு ஒருத்தர் கேட்கிறாரு, அவர்கிட்ட உன்னை விட்டுவிட போறேன் அப்படின்னு சொன்னான். எஜமா, நான் இப்போது இருக்கும் நிலைமையில என்னால எந்த வேலையும் செய்ய முடியாது. என்னை ஏன் அவங்க விலைக்கு கேட்கறாங்க அப்படின்னு கேட்டுச்சு.
வியாபாரி அதற்கு, அவர்கள் உன்னை வேலை செய்யறதுக்காக வாங்கல, உன்னை கொன்று உன் தோலை எடுக்கவே உன்னை விலைக்கு கேட்கறாங்க அப்படின்னு சொன்னான். வியாபாரி சொன்ன பதிலை கேட்டு மாட்டின் கண்கள்ல கண்ணீர் வர தொடங்கிச்சு. எஜமா, நீங்கள் செய்வது நியாயமா? உங்கள் பேச்சை நம்பி மாடாய் உழைத்ததாலேயே நான் நோயுற்றேன். இல்லாவிட்டா நான் நீண்ட காலம் ஆரோக்கியமாக இருந்திருப்பேன். நீங்க செய்தது துரோகம் அப்படின்னு அழ ஆரம்பிச்சது. இதை கேட்ட வியாபாரி, நான் செய்தது துரோகமே இல்லை. ஒரு எஜமானின் லட்சியம் தன் தொழிலாளியிடம் இருந்து முடிந்த அளவு அதிக வேலை வாங்கி லாபம் பெறுவது மட்டுமே. நான் அதையே செய்தேன். உன்னால் ஐந்து ஆண்டுகளில் சம்பாதிக்க வேண்டிய பணத்தையும் மூன்றே ஆண்டுகள்ல நான் சம்பாதிச்சிட்டேன். இப்போதைக்கு விற்பதன் மூலமும் பணம் சம்பாதிக்க போறேன். என்னுடைய அதிக லாபம் பெறும் நோக்கம் நிறைவேற உன்னுடைய ஆசையை மூலதனமாக்கி கொண்டேன். நீ முதல் முறையிலேயே சுதாரித்து கொண்டிருந்தா தப்பித்து விட்டு இருக்கலாம் அப்படின்னு சொன்னான் அந்த மாட்டுக்காரன். மாடு தன் முட்டாள்தனத்தை எண்ணி நொந்து கொண்டது. இது இந்த கதையில சொல்ற நீதி என்ன அப்படின்னா, நிர்வாகத்தின் நோக்கம் ஊழியர்களிடம் இருந்து எவ்வளவு வேலை வாங்க முடியுமோ அவ்வளவு வேலை வாங்குவது. அதற்காக அவர்கள் பொய்யான வாக்குறுதிகளையும் தரலாம். பணியாளர்கள் தான் விழிப்போடு இருக்கணும். இல்லை என்றால் இந்த மாதிரி வியாபாரிகள் தொழிலாளர்களின் ரத்தத்தை உறிஞ்சுவதற்கு கொஞ்சம் கூட தயங்கவே மாட்டாங்க. இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.